ஓம் நமோ நாராயண நமக. உலகத்தில் உள்ள பணக்கார கடவுள்களில் ரெண்டாவது இடத்துல இருக்கிறவர் தான் இந்த திருப்பதி ஏழுமலை வெங்கடேஸ்வரர். திருப்பதி ஏழுமலை அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ கூட்டம் வந்து நல்லா போயிட்டு இருந்தாலும் இளைஞர்கள் மட்டும் வர்றதில்லை, இளைஞர்கள் மட்டும் சாமி கும்பிட வர்றதில்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு, சாரி அப்படின்னு ஒரு திருப்பதி தேவஸ்தான அதிகாரிகள்லாம் ஒரு யோசனை பண்ணி ஒரு புதுசாக ஒரு யுக்தியை கையாண்டுருக்காங்க. அது என்னென்னா, சனாதன தர்மம் விழிப்புணர்வு ஏற்படுத்துன்ற ஒரு அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா, கோடி தடவை கோடி முறை கோவிந்தா நாமம்னு கோவிந்தா நாமம் கோடி முறை எழுதி எடுத்துகிட்டு வந்தால் விஐபி தரிசனம், விஐபி பிரேக் தரிசனம் ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஃப்ரீயாக குடும்பத்தோடு எடுத்துகிட்டு வரவர் மட்டும் கிடையாது, விஐபி தரிசனம் அந்த கோடி முறை யார் இழுத்துட்டு வர்றாங்களோ அவங்கள மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பத்தோடு விஐபி தரிசனம் அனுமதிக்காக சாரி அனுமதி வழங்குவாங்களாம். சாரி அனுமதி வழங்குவாங்களாம். இதனை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா அதையும் ஒருத்தவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. பெங்களூரை சேர்ந்த ஒரு சின்ன பொண்ணு தான், 16 வயசு சின்ன பொண்ணு பார்த்தீங்கன்னா, படிக்கிற வயசில் பார்த்தீங்கன்னா கீர்த்தனான்னு ஒரு பொண்ணு. அவங்க 10,00,116 முறை எழுதி எடுத்துருந்தாங்க ஸ்ரீநாமம். 10,00,116 முறை கோவிந்த நாமம் எழுதி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அந்த பொண்ணு எழுதி எடுத்து வந்ததுனால அந்த பொண்ணு மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பத்தோட விஐபி தரிசனம் திருமலையானோட ஏழுமலை சாரி நாராயணர் மகாவிஷ்ணு சாச்சா நாராயணனோட அவதார நாராயணனோட தரிசனம் பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி கோவிந்த நாமம் எழுதி வர்ற பட்டியலை பார்த்தீங்கன்னா இந்த கீர்த்தனான்ற இந்த பொண்ணு தான் முத முதல்ல இடம் பிடிச்சிருக்கிறாங்க. திருப்பதி கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே செல்வ கடாட்சகம் கிட்டும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு பிஸ்னஸ்லாம் நல்லபடியாக நடக்கும், பணமழை கொட்ட கொட்டுன்ற ஒரு ஐதீகம். அதுக்காகவே திருப்பதி போகிறாங்க. அதுக்காகவே திருப்பதி போகிறவங்கள மகாலட்சுமியும் கடாட்சகம் கிடைக்கும். ஓகே, நன்றி, thank you.